அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமானின் அம்சமானவர், சனி பகவானின் குருவானவர், காசி வாரணாசி ஆளும் வாரணாசி வேந்தன் காலபைரவர் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்த வழிபாடு. பிரதி மாதம் தோறும் பௌர்ணமி திதி முடிந்து எட்டாம் நாளில் வரும் அஷ்டமி திதி காலபைரவருக்கு உண்டான காலபைரவாஷ்டமி எனப்படும் தேய்பிறை அஷ்டமி திதி சகல சிவாலயங்களிலும் சிறப்பாக நடைபெறும். எனவே அச்சமயத்திலே சிவநேயச் செல்வர்களும் சிவபக்தர்களும் அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று பைரவருக்கு நடைபெறும் பல்வேறு திரவியங்களால் அபிஷேகங்கள் மற்றும் ஹோமங்கள், ருத்ர ஜபங்கள் மற்றும் கால பைரவரின் அஷ்டகங்கள் மற்றும் கால பைரவருக்கு சமர்ப்பிக்கப்படும் சோடச உபச்சாரங்கள் மற்றும் தீபாராதனை அனைத்தையும் கண்டு சேவித்து காலபைரவனுக்கு நடைபெறும் தீபாராதனைகளை சேவித்து சிவனருள் மற்றும் காலபைரவன் அருள் பெற வேண்டுகின்றோம். காலபைரவர் சிவபெருமானின் அறுபத்தி நான்கு ரூபங்களில் சிவ அம்சமாக தோன்றிய உக்கிர ரூபமாக தோன்றிய அவர். ஒரு சமயம் தக்ஷன் தனது மருமகனாகிய சிவபெருமானுக்கு அழைப்பு விடுக்காமலும் மற்றும் அவிர் பா பாகம் சமர்ப்பி சமர்ப்பிக்காமலும் யாகத்தை தொடங்கியான். அச்சமயத்திலே சிவபெருமான் அன்னை பார்வதி தேவி தன் தந்தை நடை நடத்தும் யாக வேள்வியில் பங்கு கொள்ள வேண்டும் என ஆவல் கொண்டாள். அச்சமயத்திலே சிவபெருமான் தட்சனின் யாகத்தில் நீ பங்கு கொள்ளக்கூடாது என்று கட்டளையிடுகின்றார். அன்னை பார்வதி தேவியானவள் அதையும் மீறி தன் தந்தை நடை நடத்தும் யாகத்திற்கு சென்று யாக வேள்வியிலே வழிபாடு செய்கின்றார்கள். அச்சமயத்திலே தட்சனாகிய பார்வதியின் தந்தை பார்வதி அன்னையை அவமானப்படுத்திய சமயத்திலே அன்னை பார்வதி தேவி கோபம் கொண்டு சிவபெருமானிடம் சென்று முறையிடுகின்றார். அச்சமயத்திலே சிவபெருமான் அகோர வீரபத்திரராகவும் மற்றும் கால பைரவராகவும் உருவம் கொண்டு தக்ஷனின் யாகத்தை அழித்து மற்றும் தக்ஷனை வீழ்த்துகின்றார். அச்சமயத்திலே அன்னை பார்வதி தேவி யாக வேள்வியிலே தன்னை சமர்ப்பிக்கின்றார். காலபைரவர் உக்ர வடிவமானவர்.
எனவே காலபைரவர் சிவனின் ரூபமாக தோன்றியதால் சிவபெருமானின் அம்சமாகவே கருதப்படுகின்றார் காலபைரவர். காசியிலே ஆட்சி புரிகின்ற காலபைரவர் காசியின் காவல் தெய்வமாகவும் மற்றும் வாரணாசி அரசனாகவும் போற்றப்படுகின்றார். காலபைரவரின் அஷ்ட ரூபங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தது. அவைகளிலே உக்கிர பைரவர், காலபைரவர், ருரு பைரவர், அசிதாங்க பைரவர், சம்ஹார பைரவர், சம்ஹார காலபைரவர் மற்றும் அசிதாங்க பைரவர் என அஷ்ட ரூபங்களில் பைரவர் ரூபமாக காட்சி தருகின்றார். கால பைரவர் அஷ்டமி என்பது முன் தொன்று தொற்று ஆதிசங்கரரால் வழிபாடு செய்யப்பட்டு வருகின்றது. ஒரு சமயத்திலே காபாலிகர்கள் காலபைரவரை மிகவும் போற்றி காலபைரவருக்கு பலி பூஜை மற்றும் இதர பூஜைகளை செய்து வந்தார்கள். அச்சமயத்திலே க ஆதிசங்கராச்சாரிய பெருமார் காலபைரவருக்கு என அஷ்ட அஷ்டகம் இயற்றி காலபைரவரை சாந்த ரூபமாக வழிபாடு செய்யுமாறு காபாலிகர்களை வேண்டுகின்றார். அச்சமயத்திலே காலபைரவரான சிவபெருமானின் காலபைரவர் வழிபாடு என்பது தொடங்கப்பெற்றது. தே தேய்பிறையில் வரும் அஷ்டமி நன்னாளிலே காலபைரவருடைய வழிபாடு என்பது மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடு. நம் இழந்த செல்வங்களையும் மற்றும் கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூனியங்கள் மற்றும் கண்ணூறு ஆகிய துஷ்ட சக்திகள், எதிரிகளின் தொல்லை ஆகியவற்றை எதிர்கொண்டு வெல்ல காலபைரவரின் வழிபாடு மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடாக கருதப்படுகின்றது. எட்டு தேய்பிறை அஷ்டமியிலே தொடர்ந்து சிவாலயம் சென்று காலபைரவரை வழிபாடு செய்பவர்களுக்கு வேண்டுவன வேண்டும் கிடைக்கும் என்பது திண்மம். எனவே காலபைரவரின் வழிபாடு செய்து இழந்த செல்வங்களையும் மற்றும் நமக்கு தொல்லை தருகின்ற எதிரிகளின் சக்தியை வீழ்த்த மற்றும் கிரக தோஷங்கள், சனி கிரக தோஷங்கள் மற்றும் ராகு கேது தோஷங்கள் அனைத்திலிருந்தும் விடுபட காலபைரவருடைய வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்த வழிபாடு. காலபைரவருக்கு நடைபெறும் அபிஷேகம் மற்றும் யாக வேள்விகள் அனைத்தும் சிறப்பாக அழகுமலையிலே கைலாசநாத பெருமான் ஆலயத்திலே சிறப்பாக நடைபெறுகின்றது. மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை முதலிலே யாக வேள்வி, கோபூஜை மற்றும் பல்வேறு அபிஷேக திரவியங்கள் மற்றும் கலச தீர்த்தத்தினால் அபிஷேகங்கள் அபிஷேகம் செய்யப்பட்டு காலபைரவருக்கு சிறப்பான அல அலங்காரங்கள் செய்யப்பெற்று சோடச உபசாரங்கள் மற்றும் பல்வேறு தீ தீபாராதனைகள் நடைபெற்று கால பைரவாஷ்டமகம் உச்சரித்து காலபைரவருடைய ஸ்தோத்திரங்களையும் போற்றிகளையும் உச்சரித்து காலபைரவரின் அருள் பெறுகின்றோம். எனவே காலபைரவரின் தேய்பிறை அஷ்டமி அன்று காலபைரவரின் வழிபாடு செய்ய ஏற்ற நாள். காலபைரவருக்கு வெண்பூசணியிலே விளக்கேற்றி மற்றும் தேங்காயிலே தீபமேற்றி மற்றும் சிகப்பு வஸ்திரத்தால் எட்டு மிளகு தீபங்கள் ஏற்றி வர சனி தோஷங்கள் மற்றும் கிரகதோஷங்கள் நிவர்த்தியாகும் என்பது கண்ணார கண்ட உண்மை. எனவே காலபைரவருக்கு உகந்த மலரான செவ்வரளி செவ்வரளி மலை சா மலர் சாற்றி மற்றும் செவ்வாழை பழம் மற்றும் வடைமாலை சாற்றி காலபைரவரின் அருள் பெற வேண்டுகின்றோம். அப்படியே சேனல் லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணிங்க. ஆலய தரிசனம் உங்களுடைய பேர் ஆதரவினால் தான் இந்த அடியேனும். உங்கள் ஆதரவிற்கு பேர் ஆதரவிற்கு நன்றி, வணக்கம். காலபைரவருடைய காயத்ரி மந்திரம். ஓம் சூளஹஸ்தாய வித்மஹே ஸ்வானவாகாய தீமஹி தன்னோ காலபைரவ பிரச்சோதயாது. ஓம் காலஹாலாய வித்மஹே காலாதீத்தாய தீமஹி தன்னோ காலபைரவ பிரச்சோதயாது. காலபைரவருடைய காயத்ரி மந்திரங்கள். காலபைரவருக்கு அபிஷேகங்கள் நடைபெறும் பொழுது காலபைரவருடைய அஷ்டோத்திர நாமாவளிகள் மற்றும் சொர்ணாகர்ஷண பைரவ மூலமந்திரம் மற்றும் காலபைரவருடைய அஷ்டகம் என்று சொல்லப்படும் ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்து வர கைமேல் பலன் தரும் வழிபாடு, சந்தான பாக்கியம் மற்றும் சகல பாக்கியங்களையும் பெற காலபைரவர் வழிபாடு என்பது மிகவும் முக்கியமானதான வழிபாடு. தே தேய்பிறையில் வழிபாடு செய்வது என்பது மிகவும் இரட்டிப்பு பலனை தரும் வழிபாடு.
கால பைரவருக்கென்று தமிழகத்திலே பல்வேறு ஆலயங்கள் தனியாக கோயில் அமையப்பெற்றுள்ளது. அக்கோவில்களிலே திருப்பத்தூரிலே யோக பைரவராக காட்சி தருகின்றார். யோக பைரவர் மேற்கு திசை நோக்கி கையிலே சிவலிங்கம் ஏந்தியபடி காட்சி தருகின்றார். திருப்பத்தூர் சிவகங்கை மாவட்டத்திலே திருத்தளிநாதர் திரு ஆலயத்திலே வீற்றிருக்கும் யோக பைரவரை தரிசித்து வர நமக்கு பல்வேறு சகட யோகங்கள் அமையும் என்பது திண்மம். தேய்பிறை அஷ்டமி நன்னாளிலே யோக பைரவர் மற்றும் சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பைரவன்பட்டி பைரவர் மற்றும் சேத்திரபாலபுரம் மற்றும் திருமயம் கோட்டை பைரவர் ஆகிய பைரவ சேத்திரங்களிலே மற்றும் சீர்காழியில் அமைப்பெற்றுள்ள சட்டைநாதர் என்று அழைக்கப்படும் சட்டைநாத பெருமாள் திரு ஆலயம் சென்று வழிபாடு செய்து வர பைரவரின் அருள் பரிபூரணமாக கிட்டும் என்பது உண்மை. ஆகவே கால பைரவர் வழிபாடு ஆதி சங்கராச்சாரியரால் தொடங்கப்பெற்று இன்றளவும் சகல சிவாலயங்களிலும் நடைபெற்று வருகின்றது. தேய்பிறை அஷ்டமி வழிபாடு என்பது இரவு நேரத்திலே செய்யும் வழிபாடு. சிவாலயங்களை காவ காவல் செய்யும் கால பைரவர் சங்க காலம் தொற்றே சிவாலயம் ஆலய பொறுப்பை ஏற்று ஆலயத்தை காவல் காக்கும் தெய்வமாக திகழ்கின்றார். ஆகவே காலபைரவருடைய வழிபாடு நமக்கு மிகவும் நன்மை பயக்கும் வழிபாடு. அனைவரும் காலபைரவருடைய வழிபாடு செய்து சகல நன்மைகளையும் பெற எல்லாம் வல்ல சிவபெருமான் மற்றும் அன்னை பார்வதி தேவி மற்றும் காலபைரவரனுடைய பொற்பாதங்களை பணிந்து வேண்டி பணிகின்றோம். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆணாய் போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஓம் நமச்சிவாய. ஓம் காலபைரவா போற்றி, ஓம் காலசம்ஹார மூர்த்தியே போற்றி, ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஹரஹர மகாதேவா. சொர்ணாகர்ஷ்ண பைரவர் திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூருக்கு அருகாமையில் அமையப்பெற்றுள்ள சவுந்தரராஜ பெருமாள் ஆலயத்திலே வீற்றிருக்கும் ஸ்ரீ சொர்ணாச ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் தனமழை பொழியும் சொர்ணாகர்ஷ்ண பைரவர். பைரவர் ச சிவாலயங்களில் மட்டுமே வீற்றிருப்பார். இங்கு மட்டுமே திருமால் ஆலயத்தில் ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவராக அருட்காட்சி தருகின்றார். வடகு வடகிழக்கு திசையிலே வீற்றிருந்து சொர்ணமலை பொழியும் சொர்ண ஆகர்ஷண பைரவராக காட்சி தருகின்றார். தேய்பிறை அஷ்டமியிலே இவருக்கு பாலாபிஷேகங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கும். காலை மற்றும் மதியம் மற்றும் மாலை நேரங்களிலே பாலாபிஷேகம் பக்தர்கள் செய்து சொர்ணாகர்ஷ பைரவரின் வழிபாடு செய்து வர தனமழை பொழிந்து சகல யோகங்களையும் அருளச் செய்ப செய்பவர் பைரவர். திருமால் ஆலயத்திலே வீற்றிருக்கும் ஒரே ஆலயம் சௌந்தரராஜ பெருமாள் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர். தாடி கொம்பிலே அமையப்பெற்றுள்ள ஆலயம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஆலயம். பக்தர்கள் தங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது திண்டுக்கலுக்கு அருகாமையிலே கரூர் செல்லும் சாலையிலே தாடிக்கொம்பில் சௌந்தரராஜ பெருமாள் ஆலயம் சென்று பெருமாள் மற்றும் சக்கரத்தாழ்வார் மற்றும் யோக நரசிம்மர், தன்வந்திரி பகவான் மற்றும் தாயார்களை சேவித்து மற்றும் சொர்ண ஆகர்ஷண பைரவரையும் வழிபாடு செய்து வர சகல யோகங்களும் தனவரவு நிச்சயம். எனவே பக்தர்கள் தாடிக்கொம்பு சென்று ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவரையும் வழிபாடு செய்து வர வேண்டி பணிகின்றோம். நன்றி, வணக்கம். ஆலய தரிசனம் சேனல் லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணிங்க. உங்கள் பேரா பேர் ஆதரவினால்தான் இந்த அடியேனும். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. ஓம் காலபைரவா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவா போற்றி. சொர்ணாகர்ஷண பைரவருடைய மூல மந்திரம் ஓம் ஸ்ரீ பைரவாய வித்மஹே ஹரிஹர பிரம்மாத்மாய திமியே தன்னோ சொர்ணாகர்ஷண பைரவ பிரச்சோதயாது. இம்மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி வர மற்றும் சொர்ணாகர்ஷணின் மூல மந்திரத்தையும் சொல்லி வர நம் தனவரவு செல்வங்கள் கூடும் என்பது நிச்சயம். எனவே பக்தர்கள் சொர்ணாகர்ஷணை பை பைரவரையும் வழிபாடு செய்து வர நமக்கு சகட யோகங்களையும் மற்றும் தனவரவையும் அள்ளித்தருவார் என்பது நிச்சயம்.
பைரவர் உக்கிரமூர்த்தியாக இருந்தாலும் நாம் வழிபாடு செய்து வர கருணையுள்ளம் கொண்டு நமக்கு அருள் செய்வார். எனவே பக்தர்கள் அனைவரும் கால பைரவருடைய வழிபாடு செய்ய வேண்டி பணிகின்றோம். ஓம் நமக் சிவாய. ஹரஹர மகாதேவ. ஓம் கால பைரவா போற்றி. ஓம் சொர்ணாகர்ஷ்ண பைரவா போற்றி. ஓம் சூலத்வஜாயத்மே சுவான வாகாய திமே தன்னோ காலபைரவ பிரச்சோது. ஓம் காலபைரவனே போற்றி. ஓம் சம்ஹார காலபைரவரே போற்றி. ஓம் வடுகூர் நாதனே போற்றி. ஓம் வடுகிழக்கருள்வோனே போற்றி. ஓம் உதிரம் குடித்தவனே போற்றி. பைரவர் பிரம்மனுடைய ஆணவத்தை அடக்கிய உருவம். சிவபெருமானுடைய ஒரு சமயத்திலே சிவபெருமானுடைய பிரம்மனுடைய சிரசை கொய்து அச் அச்சிரசானது திரு கபாலமாக சிவபெருமானின் கையில் ஒட்டிக்கொண்டது. அச்சமயத்திலே சிவபெருமான் பிச்சாடனர் உருவம் கொண்டு காசி சென்று அன்னை அன்னபூரணி தேவியிடம் சென்று யாசகம் கேட்டு பிறகு அந்த பிரம்மதேவனுடைய கபாலமானது கீழே விலகப்பெற்றது. அச்சமயத்திலேதான் காலபைரவர் உருவமாக கொண்டு காசியிலே அருளாட்சி செய்கின்றார். எனவே காலபைரவர் காசியிலே ஆட்சி புரியும் அரசனாக திகழ்கின்றார். காசி செல்லும் பக்தர்கள் மறவாமல் காசி விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சி அன்னை அன் அன்னபூரணி தேவி வழிபட்டு பிறகு காலபைரவருடைய வழிபாடு செய்த பிறகு காசி சென்று வந்த முழு பலனையும் கிடைக்க பெறலாம். எனவே காலபைரவரின் வழிபாடு காசியிலே சென்று வழிபட்டு வர சகல நன்மைகளை பெறும். காசி செல்லும் பக்தர்கள் மறவாமல் காலபைரவரையும் தரிசிக்க வேண்டுகின்றோம்.
இது ஏன்னா அப்புறம் கிரிவலம் வந்ததுக்கப்புறம் வந்து நான் லோடு பண்ணி அனுப்புகிறாங்க.
ஓம் பைரவனே போற்றி. ஓம் பயநாசகனே போற்றி. ஓம் அயன் குருவே போற்றி. ஓம் ஆலய காவலனே போற்றி.
நைட்டு மூணு மணி, விடிக்காலம் மூணு மணிக்கு ஏறி வந்து திருப்பூர் வந்து மணி
ஓம் அற ஓம் பரசு ஏந்தியவரே போற்றி. ஓம் பாம்பணிந்த தெய்வமே போற்றி. எனவே கொடிய
எட்டு மணிக்கு ஏற பண்ணுறோம்.
விஷங்களால் ஏற்படும் சகல தோஷங்களையும் நிவர்த்தி செய்பவர் காலபைரவர். ஓம் நமக் சிவாய.